யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
என்ன பேச வந்திருக்காருன்னு தெரியலையே.
கீர்த்தனா, காலேஜ் போயிட்டு வந்துட்டியாமா?
இப்போதான்ப்பா வந்தேன்.
எக்ஸாம் ஒழுங்கா படி, எக்ஸாம் ஒழுங்கா எழுதணும்.
சரிங்கப்பா.
ஒன்று ஒன்றும் இந்த அப்பா படிக்க வைக்கல, புரியுதா? உங்க அக்கா படிக்க வச்சுட்டு இருக்கா.
பா.
இல்லம்மா, அவளுக்கும் தெரியணும்ல.
பா, இப்போ எதுக்குப்பா பிரித்து பேசுகிறீங்க?
உங்க அக்கா நல்லா படிச்சா நல்ல வேலைக்கு போனா உன்னை படிக்க வைக்கிறா. அதே மாதிரி நீ நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும். உன்னால முடிஞ்சதுன்னா 4 பேர் படிக்கிறதுக்கு நீ உதவி பண்ணு.
சரிங்கப்பா.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க. உங்கள் புள்ள வந்துட்டாரா? என் பையன் வெளியில தான் போயிருந்தாப்புல, வந்துட்டாரு. இப்போ தான் போய் பொண்ணுங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காப்புல. உங்கள் வீட்லேருந்து நீங்கள் ரெண்டு பேர் தான் வரீங்களா? அதனால தான் நாங்கள் மட்டும் கோயிலுக்கு வந்திருந்தோம். இவர் தான் என் வீட்டுக்காரு அழகரு.
வயசான காலத்துல பேர பிள்ளைங்க கல்யாணத்தை பார்க்கணும்னா எந்த பேர பிள்ளையும் நம்ம கண்ணுல கல்யாணத்தையும் காட்ட மாட்டுது, பேத்தியும் காட்ட மாட்டுது. ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலான்னு பார்த்தா நிலமும் ஒத்துழைக்க மாட்டுதுங்களே.
எல்லாம் நல்லதுக்கு தான். காத்திருந்தாலும் காத்திருந்ததுக்கு ஏற்ற மாதிரி தானே பலன் கிடைச்சிருக்கு.
நீங்க சொல்றது சரிதான், காத்திருந்ததுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் கிடைச்சிருக்கு. ஆனா நந்தினியோட அப்பா என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே.
ஐயோ, பேசிக்கிட்டே அவரை மறந்துட்டேன் பாருங்க. நீங்க வந்ததை இந்நேரம் மனுஷன் கண்டுபிடிச்சிருப்பாரு. நாங்க ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா சந்தேகப்பட்டுருவாரு. இருங்க, நான் போய் அவரை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு வரேன். நீங்க யாருன்னு தெரியாத மாதிரியே.
ஏன் ஆச்சியா, பொண்ணோட அம்மா நல்லா வெகுளியா பேசுறாங்கல்ல?
அம்மா, பாட்டி, அவங்க சின்ன பொண்ணு எல்லாமே வெகுளியாக தாங்க பேசுகிறாங்க. இன்னும் நம்ம பேத்தியை தான் பார்க்கல.
நமக்கு ஏத்த குடும்பமா தான் இருக்கும் போல.
இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறாருங்க. ஏங்க, என்னங்க, யாரோ வந்திருக்காங்க வீட்டுக்கு.
காரு சவுண்டு கேட்டுச்சு, நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்காங்களோ?
ஆமா, நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. ஆனா யார் எவருன்னு தான் எனக்கு விவரம் தெரியல.
நீ அவங்களை யாருன்னு கேட்கலையாமா?
நேத்திலேருந்து நான் கூட தான் பேசுறேன். யாருக்கு அதுலயாவது கேட்குதா? அதான் இனிமேல் நானும் யாருக்கிட்டையும் பேசுறதா இல்லை. யாராவது என்கிட்ட பேசினாலும் கேட்கறதா இல்லை. வந்தவங்க உங்க அம்மா கிட்ட ஏதோ சொன்னாங்க போல உங்களை பார்க்கணுன்னு. அதனால உங்க அம்மா தான் போய் உன் புருஷனை வர சொல்லுடின்னு உள்ள அனுப்பி விட்டாங்க. அவ்வளோதான் எனக்கு விவரம் தெரியும். வேணும்னா யார் எவருன்னு போய் நீங்க விசாரிச்சுக்குங்க.
சரி, நான் விசாரிச்சு நான் பேசிக்கிறேன். அவங்க பேசிட்டு போற வரைக்கும் நீ வெளியில வராதானே, பொண்ணுங்க கூட ரூம்ல உட்காந்துரு.
எதுக்கு எதுக்கு நான் வரக்கூடாது? எதுக்கு நான் வரக்கூடாதுன்னு கேட்குறேன்.
நீ தான் யார் எவருன்னு தெரிஞ்சுக்க விரும்பலங்கிறிய, அப்புறம் இருக்காங்க வந்து நின்னுகிட்டு இருக்கா. அதான் வராரு, உள்ளே இரு.
மா, யார் வந்திருக்கா? இப்போ எதுக்கு கடுப்பா பேசிக்கிட்டு இருக்க?
எனக்கு காது கேட்கலம்மா. யாரு? என் பெரிய பொண்ணு பேசுறதா? ஆனா காதுல எதுவும் கேட்கலையாம்மா.
மா,
காது கேட்கலம்மா, காது கேட்கல. நான் சொல்லிட்டேன், யாரோ வந்திருக்காங்க, போய் பார்த்தா பார்க்க சொல்லு உங்க அப்பனை, இல்லைன்னா பார்க்காத போக சொல்லு. எனக்கு என்ன வந்து கிடக்கு? பெருசா பேச்சு பேச வந்துட்டார்.
சரிம்மா, யார் என்னன்னு பார்த்து நான் பேசிட்டு வரேன், நீ இரு.
சரிப்பா. யார் வந்திருப்பாங்க?
அக்கா, நான் ஒரு 5 நிமிஷம் வெளில போயிட்டு வரேன். ஏய், இப்போ நீ எங்கே போகிற? சும்மா தான்க்கா, என் பேக்லாம் அங்கே வெளியில போட்டு வந்துட்டேன், போய் எடுத்துகிட்டு வரேன். ஐயோ ஐயோ, சஞ்சய் சாரு கூட ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. அப்போ இது ரோஹித் சார் ஃபேமிலியா? ஆனால் ரோஹித் சார் காணுமே. என்கிட்ட பொறுமையாக பேசலான்னு தானே சொன்னார். அப்படி இருக்கும்போது எப்படி ஃபேமிலி அனுப்புனாரு? அப்பா சாரிப்பா, நீங்கள் சொன்னதை மீறி நான் இப்போ அவருக்கு கால் பண்ண போகிறேன். ஏன்னா இங்கே ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியலையே. நான் தான் ஒரு பாவி இப்படி நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தா என்னால் எல்லாரும் கஷ்டப்படுறீங்களே. அப்பா மன்னிச்சிருங்கப்பா, நான் அவருக்கு ஃபோன் பண்ண போகிறேன்.
பாட்டி.
சொல்லுப்பா தம்பி, தண்ணிக்குன்னு வேணுமா? நீ தான் சொல்லுவியே தண்ணி குடிச்சா நான் அது என்னது பிரெயின் டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி வேணுமாப்பா? ஐடியா ஏதாவது யோசிக்க போறியா?
எப்ப சொன்ன போய் எப்ப வேலை செய்யுது பத்தியா?
எடி எடி வைதேகி, போ ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து தம்பிக்கு பக்கத்துல வை. தம்பி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கட்டும். அப்பதான் பிரெயின் டெவலப் ஆகி தம்பிக்கு ஐடியாலாம் வரும். நம்ம தம்பியையும் நம்ம பாப்பாவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு தம்பி தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அது மூலம் சுறுசுறுப்பா இருக்கணும்ல. போடி ஒரு குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து வை.
கடவுளே பாட்டி.
தம்பி, என் மாமியார் கொஞ்சம் லூசு பார்த்துக்குங்க. அதனால நீங்க அதுக்கிட்ட ரொம்ப பேசாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து தரேன். தண்ணி வேணுமா?
ஐயோ அம்மா, உங்கள்கிட்ட ஒரு டவுட் கேட்கலாமா?
தம்பி டவுட்னா சந்தேகம் தானே?
ஆ அப்படிதான்.
என்ன சந்தேகம் தம்பி?
உங்க புள்ள ஏன் எப்ப பார்த்தாலும் மஞ்சள் சட்டையே போட்டிருக்காரு?
அந்த ஆளுக்கு அதுதான் எது சொல்லுவாரு, ராசியா இருக்காமா, அதனால அவர் அந்த சட்டை தான் போட்டிருப்பாரு. எந்த விசேஷத்துக்காக இருந்தாலும் எப்போ துணி எடுத்தாலும் தீபாவளி பொங்கல்னு எப்போ எடுத்தாலும் மஞ்சள் கலரு மஞ்சள் கலரு தான் எடுப்பார். எப்பயாவது மாற்றி போடுவார். அது அவருக்கா தோணுனா அதுவும் வெள்ளை கலரு.
ஓ my God.
ஏன் தம்பி?
இல்ல பாட்டி, எனக்கு என்னவோ அவருக்கு அந்த சட்டை ராசியா இருக்குதான். ஆனா ஆப்போசிட்ல நிக்கிறவங்களுக்கு ராசியா இருக்க மாட்டேது. அதான் மஞ்சள் சொக்காவை ஏதாவது மாத்துறதுக்கு ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டேன்.
வாய்ப்பு இல்லையே தம்பி, மாற்ற மாட்டாரு. ஏன்னா அவர்கிட்ட வேற கலர் தான் இல்லையே, பூராவும் மஞ்சள் கலர் தான்.
ஐயோ பாவம், ரோஹித்துக்கு என்ன நிலமாக போகுதுன்னு தெரியல இன்னைக்கு.
ஏன் தம்பி மாப்பிள்ளை வரலையா? மாப்பிள்ளைய கண்ணில் பார்த்துடலான்னு பார்த்தா நீங்கள் கூப்பிட்டு வரலையா?
மாப்பிள்ள தான் உங்க பேத்தி மாதிரியே இருக்காரு. யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் எதுவும் பேசக்கூடாது, தானா கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை துளசி செடியை பார்த்துட்டு வாழ்ந்துருவோன்னு அவர் ஒரு துளசி செடியை வளர்த்துக்கிட்டு தான் இருக்காப்ல.
அப்படியா தம்பி, மாப்பிள்ளையும் துளசி செடி வளர்க்குறாரோ?
பயங்கரமா வளர்க்குறாரு. நீங்களாவது ஒன்று ரெண்டு செடி தான் வச்சிருப்பீங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. வீட்டில் எங்கே பார்த்தாலும் துளசி செடி தான் வச்சிருக்கோம். துளசிக்குன்னு ஒரு பூந்தோட்டம் மாதிரியே அமைச்சு துளசி தோட்டம் அப்படின்னு வளர்த்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியந்து போயிடுவீங்க.
அப்படியா, இப்படிப்பட்ட மாப்பிள்ளை இருக்காரா? அது என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் என் புருஷனுக்கு எப்படி புரிய வைக்கிறது
தெரியலையே. ஐயோ வந்துட்டாரு உங்க வீட்டுக்காரு.
அத்தை என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாரு, அங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால நான் இங்க நின்னே கதை கேட்கறேன்.
எங்க நின்று கேட்டான்னு அவன் நல்ல முடிவெடுத்தா சரிதான்.
மஞ்ச சொக்கா வரப்பாலாம் நிற்கிறாரு. 2 லிட்டர் கஞ்சா உள்ள விட்ட மாதிரி எப்பேருந்தே பார்த்துருக்கோம் இவரை. பட் நோட் பண்ணது கிடையாது. இப்போ க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது ஒரு மாதிரி டெரர் பீஸாக தான் இருக்காரு.
எல்லாரும் வாங்க. வரோம் சார், உங்களை பார்க்கலாம் தான் வந்தோம். உட்காருங்க முதல்ல. அது வந்து உட்காருங்க சார், உட்காந்து பேசுவோம். உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க.
இல்லை பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. எடுத்தோடனே கத்த ஆரம்பிப்பார், யாருன்னு கேட்க ஆரம்பிப்பார்னு பார்த்தேன். பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணுவார் போல. உட்காரலாம் சொல்லிட்டாரு.
அத்தை உக்காரெல்லாம் சொன்னதை பார்த்தா சம்பந்தம் தான் பேசுவாரோ?
அப்படிதான் நினைக்கிறேன். இரு இரு பார்ப்போம்.
என் பேரு ராமசாமி பிரகாஷ். இந்த ஊர்லேயே பெரிய தொழிலதிபர். என்ன தெரியுங்களா? தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, அதனால தெரிஞ்சுக்கிட்டேன். இவர் என்னோட அப்பா, அவங்க என்னோட அம்மா. நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கோம் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. ஐயா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. இது வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். இதுக்கப்புறம் நீ சொல்ல போகிற பதிலில் தான் நான் எப்படி இருக்கன்றதை முடிவு பண்ணணும்.
ஏங்க வாயை மூடுங்க.
அப்புறம் என் பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல, இவங்க என்னோட மனைவி கண்ணகி. என் மனைவிக்கு பக்கத்தில் நிற்கிறவங்க என்னோட தங்கச்சி, பேர் துர்கா. என்னோட பேர் முத்தையா. உங்களை தேடி நாங்கள் ஏன் வந்திருக்கோன்னு நீங்கள் என் பேரை சொன்னப்பவே எனக்கு புரியுது. நீங்கள் தெரிஞ்சு தான் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். நீங்கள் எதுக்காக என்னை தேடி வந்திருக்கீங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
என்னங்க நாங்கள் யாருன்னு தெரியுங்கிறீங்க? அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் எதுக்காக வந்திருக்கோன்றது உங்களுக்கு தெரியலீங்களா?
இல்லைங்க, நான் ஒரு சாதாரணமான கிராமத்து ஆளு. இந்த ஊரில் வந்து நாடோடியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன தேடி இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரங்க பிரகாஷ் குடும்பம், அவங்க ஏன் என் படியேறி என்ன பார்க்க வந்திருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியல. சார், பணக்காரங்க ஏழைன்றதெல்லாம் தாண்டி யாருக்கு எங்கே தேவை இருக்கோ அங்கே தானே வருவாங்க. யாரோட பொருள் எங்கே இருக்கோ அந்த பொருளை தேடி தானே வருவாங்க. இப்போ என்ன பொருளை தேடி நீங்கள் வந்திருக்கீங்க, இல்லை யாரை தேடி நீங்கள் வந்திருக்கீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி என்னப்பா இப்படி பேசுகிற? நாங்கள் சரியாக தானே வந்திருக்கோம். எங்களுக்கான பொருள் எங்கள் வீட்டு பொண்ணு உங்கள் வீட்டில் இருக்குது, எங்களுக்கு வேணும்னு கேட்க வந்திருக்கோம்.
எனக்கு புரியலம்மா, நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு புரியல.
உங்களை உரிமையாக அண்ணன் கூப்பிடணும் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கலாம் தெரியல. எனக்கு சாருன்னெலாம் வாயில் வரல, அண்ணன் கூப்பிடணும் தான் தோணுது. நான் அண்ணன் தான் உங்களை கூப்பிடுவேன். உங்களுக்கு எல்லாம் நடந்தது தெரியுமா இல்லை தெரியாதா, இல்லை நாங்கள் சொல்லி நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு புரியல. நான் நடந்ததை சொல்கிறதுக்கு உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் பிள்ளைக்கு தெரியாமல் எங்கள் மூலயமா நடந்த கல்யாணம் தான். ஆனால் கல்யாணம் நடக்கும்போது நாங்களும் எதிர்பார்க்காம எங்களுக்கும் தெரியாமல் உங்கள் பொண்ணு அதில் வந்து வாழ்க்கையை தொலைப்பான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
என் பொண்ணு வாழ்க்கை தொலைணும்னு தலையெழுத்துல எழுதி இருந்திருக்கு, அதனால அவள் வாழ்க்கை தொலைஞ்சு போச்சு. உங்க பையன் வாழ்க்கை தொலைஞ்சிருச்சுன்னு எதை வச்சு பேசுறீங்க?
என்னங்க இப்படி பேசுறீங்க? உங்கள் பொண்ணு வாழ்க்கை தொலைஞ்சு போச்சு அப்படின்னா எங்கள் பையன் வாழ்க்கையும் தொலைஞ்சு போச்சு தானே?
நீங்க எதை நினைச்சு இப்படி ஒரு பதில் சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியல. என் பொண்ணுக்கு ஒரு தேவை இருந்தது, அதனால அவள் வாழ்க்கையை தொலைச்சிட்டா. உங்க பையனுக்கு இருந்த தேவையை தான் என் பொண்ணு பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டால. அப்படி இருக்கும்போது நீங்க உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே? அது எப்படிங்க எங்க வேலையை பார்க்க முடியும்? என் பையன் தான் இன்னும் உங்க பொண்ணை நினைச்சிட்டு இருக்காப்லன்னு சொல்றேனே. நீங்க பரிகாரம் பண்ண தானே கோயிலுக்கு போனீங்க. பரிகாரம் மூலியமா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண தானே கோயிலுக்கு போனீங்க. அப்படி தானே உங்க பையன் என்னதான் வேண்டாம் வெறுப்புல இருந்தாலும் உங்க பேச்சு கேட்டு ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு தானே அங்க வந்தாரு.
தம்பி நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். எங்க பேச்சு கேட்டு பரிகாரத்துக்காக ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட தான் வந்தாப்ல. ஆனா தாலி கட்டிக்க வந்த பொண்ணும் இதே மாதிரி பரிகாரம் பண்ண வந்த பொண்ணுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் எங்க பையனை வற்புறுத்தி கூட்டிட்டு போனோம். ஆனா அங்க போய் கல்யாணம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் பரிகாரத்துக்கு வந்த பொண்ணு இல்ல, அது தேவையே இல்லாம அது வாழ்க்கையை பணைய வச்ச புள்ளன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் பேரன் உடஞ்சு போயிட்டான். இந்த 2 வருஷமா எந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டணும் அந்த பொண்ணு கூட தான் வாழ்வேன்னு காத்துக்கிட்டு இருக்கான்ப்பா.
சரி, பரிகாரம் பண்ண வந்த பொண்ணு பரிகாரம் பண்ண வந்த பொண்ணு கிடையாது, அது எதர்ச்சியா வந்த பொண்ணு, அது வாழ்க்கை அடமானம் வச்சுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க பேரன் காட்டுக்கிட்டு இருந்தாருன்றதெல்லாம் சரியான விஷயம் தான். நீங்க சொல்றது கரெக்டான விஷயமே வச்சுப்போம். அப்ப பரிகாரத்துக்குன்னு ஒரு பொண்ணு வந்தா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதா தான் உங்க பேரன் இருந்தாரு, அப்படித்தானே சொல்ல வரீங்க?
தம்பி, நீங்கள் எப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு தெரியல. ஆனால்
என்னங்க ஆனா சொல்லுங்க, என்னங்க ஆனா? பரிகாரம்னு இந்த காலத்துல சொல்றதெல்லாம் நீங்க முட்டாள்தனமா நம்பிக்கிட்டா இருக்கீங்க. அது இவ்வளவு பெரிய குடும்பம், எவ்வளவு பெரிய ஆளுங்க நீங்க. பரிகாரம்னு ஒரு பையன் வாழ்க்கையை கூப்பிட்டுட்டு போய் பணையம் வச்சிருக்கீங்க. நீங்க பணையம் வச்சதாவே இருக்கட்டும், உங்க பேரன் படிச்சவர் தானே, இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள்றவர் தானே. நீங்க சொன்ன முட்டாள்தனமான விஷயத்துக்கு ஒத்துழைச்சு போய் தாலி கட்டுறதுக்காக வந்தார் தானே? சொல்லுங்களேன். பரிகாரம் பண்ண வந்த பொண்ணாவே இருக்கட்டும், அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுன்னா சாதாரண விஷயமா சொல்லுங்க? மஞ்சள் கயிறுனா உங்களுக்கு அவ்வளவு ஈஸியா போயிடுச்சா? மஞ்சள் கயிறுல 3 முடிச்ச போடலாம், எப்ப வேணாலும் அவுத்துக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க இஷ்டத்துக்கு, அப்படிதானே? கேட்குறாருல, பதில் சொல்லு. எப்போ வந்த? செருப்பு தான் உனக்குன்னா செருப்பு தான். எதுக்கு இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்க? ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தானே தீரணும், அது இன்னைக்கே எடுத்துட்டு போவோம், கம்முன்னு இரு. ஆனால் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காருடா. அவர் கேட்குற கேள்வியில் என்ன தப்புன்னு நீ நினைக்கிற சொல்ல? மஞ்சள் கயிறு அவ்வளோ சாதாரணமான விஷயமா சொல்லு? 3 முடிச்சு போட்டு எப்போ வேணாலும் கழட்டிக்கலாம் நம்ம இஷ்டத்துக்கு. நம்ம தான் கழட்டலையே, அப்புறம் என்ன? அது அவருக்கு தெரியணும்ல. ஏன் உங்க பையன் யோசிச்சிருக்கிறது இப்படி ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்றாங்க, நம்ம இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ணலாமா வேணாமா 1க்கு 100 தடவை யோசிப்போம். என்னதான் நம்ம அம்மா எது சொன்னாலும் நம்ம அப்பா எது சொன்னாலும் நம்ம படிச்சிருக்கோம், தெளிவாக முடிவு எடுக்கணும். நம்ம தாலி கட்டுறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது, கல்யாணம்ன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு பொண்ணு கழுத்துல பரிகாரத்துக்கு கட்டினாலும் தாலி தாலி தான், மஞ்சள் கயிறா இருந்தாலும் முடிச்சு போட்டா முடிச்சு முடிச்சு தான் அப்படின்னு உங்க பையனுக்கு ஏங்க புரியாம போச்சு? அப்படி அவர் யோசிச்சிருந்தா பரிகாரத்துக்கு வந்த பொண்ணு கழுத்துலையும் தாலி கட்டியிருக்க மாட்டாரு, பலியான என் பொண்ணு கழுத்துலையும் தாலி கட்டியிருக்க மாட்டாரு. தம்பி, நீங்க பேசுறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், நான் தப்புலாம் சொல்லல. எங்க பேரன் அந்த இடத்துல என் மருமவ செத்துருவன்னு சொல்லி மிரட்டினதுனால அப்படிப்பட்ட முடிவு எடுத்துட்டாரு. இல்லைன்னா அவன் படிச்சிருக்கிற படிப்புக்கு அவனோட தெளிவான சிந்தனைக்கும் இப்படிப்பட்ட முடிவு எடுக்கிற பையன் அவன் கிடையாது. என்ன ஐயா சொல்லுங்களேன், ஒரு அம்மா எப்படி இந்த மாதிரி மிரட்டினாங்க சொல்லுங்க? இந்த மாதிரி எப்படி ஒரு அம்மா ஒரு பிள்ளைய மிரட்டினாங்க? இப்போ அவங்க புள்ள தானே தவிச்சு போய் நிற்கிறாரு, அவங்க தானே தவிச்சு போய் நிற்கிறாங்க. அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா யோசிச்சுட்டு இருந்திருக்க கூடாதா? நம்ம பிள்ளைய எப்படி ஒரு பரிகாரம் பண்ண சொல்றோமே, அந்த பரிகாரத்தை பண்ணி முடிச்சோடனே நம்ம புள்ள எப்படி இருப்பான், நம்ம புள்ள கோணம் என்னன்னு சின்ன பிள்ளையில இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும்ல. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பரிகாரத்தை போடல சொல்றோமே, நம்ம புள்ள நாளை பின்ன உடஞ்சு போயிட்டான், அந்த கல்யாணத்தை நினைச்சு வெறுத்து போயிட்டான் வாழ்க்கை அப்படின்னா நம்ம எங்க போவோம்? புள்ளைய பெற்ற ஆசை ஆசையா வளர்க்கறது போதாதுங்க. அந்த பிள்ளைங்க மனசுல என்ன நினைக்குதுன்றதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம் ஒரு புள்ள விஷயத்துல அப்படின்னா அந்த விஷயம் கடைசி வரைக்கும் அவனை பாதிக்காதா அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்கணும். அவங்க முட்டாள்தனமா யோசிச்சு அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுனால தான் இப்போ அவங்களும் தவிச்சு போய் நிக்கிறாங்க, அவங்க பிள்ளையும் தவிச்சு போய் நிக்கிறாரு. பரிகாரம் தானே சொன்னீங்க, அவங்க அம்மா மிரட்டி தானே கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. இப்போ அவங்க அம்மாவையே மிரட்டி அவங்க பிள்ளைக்கு வேற வாழ்க்கை தேட சொல்லுங்க. நான் சொல்றதை இப்போ நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியல. என் பொண்டாட்டியை கேட்டீங்கல்ல, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட உன் புள்ள வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி இப்படி கோவப்பட்டு கேட்டீங்களோ இதே கோவத்தை என் புள்ள கல்யாணம் ஆன அன்னைக்கே என் பொண்டாட்டியை பார்த்து கேட்டுட்டான். அவன் கேட்டது மட்டும் இல்லை, 2 வருஷமா இது வரைக்கும் என் பொண்டாட்டிக்கிட்ட அவன் பேசவே இல்லை. பெத்த தாயின் கூட பார்க்கல. ஒரு பொண்ணு வாழ்க்கை வீணாகிறதுக்கு ஒரு பொண்ணா நீங்களா காரணமாக இருந்துட்டீங்களேம்மா, உங்கள்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லைன்னு 2 வருஷமா என் மனைவிக்கு தண்டனை என் புள்ள கொடுத்துட்டான். அந்த தண்டனையை அவள் அனுபவிச்சுட்டா.
அதனால இதுக்கு மேலே எங்கள் அண்ணியை கேள்வி கேட்டு நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க தான் புள்ள மேலே உள்ள பாசத்தில் அப்படி பண்ண சொல்லிட்டாங்க. ஜோசியர் வந்து உங்கள் புள்ள இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லும்போது பெத்த தாயா அவங்க அப்படி தானே முடிவெடுக்க முடியும். எப்படியாவது நம்ம பிள்ளைக்கு இந்த பரிகாரத்தை பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம புள்ள வாழ்க்கை நல்லா இருக்காதான்னு யோசிச்சு ஒரு தாய் முடிவு எடுத்திருக்காங்க. புள்ள வாழ்க்கை நாசமாக போகணும்னு நினச்சி முடிவு எடுக்கலங்க.
முடிவு எடுக்கல தான், புள்ள வாழ்க்கை நாசமா போயிடும் நினைச்சு முடிவு எடுக்கல தான். ஆனா புள்ளைய பத்தி அவங்க தெரிஞ்சு வச்சிருந்துருக்கணும் இல்லைங்க. என் புள்ளைக்கு இந்த முடிவு எடுத்தா அந்த முடிவு அந்த புள்ள ஏத்துக்குமா ஏத்துக்காதா, அந்த புள்ள வாழ்க்கை கடைசி வரைக்கும் நல்லா இருக்குமா இருக்காதான்னு ஒரு பெத்த தாயா யோசிச்சிருக்கணும் இல்லைங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தை அந்த ஜோசியர் சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக ஒரு பொண்ணு வாழ்க்கை வீணா போறதுக்கு, உங்க புள்ள கேட்ட மாதிரி ஒரு பொண்ணு வாழ்க்கை வீணா போறதுக்கு ஒரு பொண்ணா நீங்களே காரணமா இருந்துட்டீங்கல்ல.
அண்ணா தப்பு தான், மனசார தப்பு தான் நான் பண்ணதுன்னு ஒத்துக்கிறேனே. உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூட நான் தயாராக தான் இருக்கேன். உங்கள் பொண்ணு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூட நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் என் பிள்ளைக்கு உங்கள் பொண்ணு வேணும். உங்கள் பொண்ணை மட்டும் தான் நினச்சிக்கிட்டு என் புள்ள வாழ்வான். அதனால் எங்கள் மருமகளை எங்ககிட்ட கொடுத்துருங்க.
மா, யாருக்கிட்டையும் நீங்க மன்னிப்பு கேட்கறன்ற வார்த்தையை கூட பயன்படுத்த தேவையில்ல. இங்க வாங்கம்மா, வீட்டுக்கு போலாம். ஏன் உங்க பொண்ணு மேல தப்பே கிடையாதா? உங்க பொண்ணு என்ன குழந்தையா கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு? உங்க பொண்ணு ஒத்துக்கிட்டதுனால தானே அப்படி ஒரு கல்யாணம் நடந்தது. உங்க பொண்ணு ஒத்துக்காம இருந்தா அப்படி ஒரு கல்யாணத்தை பண்ண முடிஞ்சிருக்குமா? முடிச்சு போட்டா முடிச்சு போட்டான்றீங்க. உங்க பொண்ணு கழுத்தை நீட்டினதுனால தான் முடிச்சு போட்டான்.
ரோஹித்து சும்மா இருடா, அம்மா தானே பேசிகிட்டு இருக்கேன், நீ எதுக்கு வந்த?
பெத்த புள்ளையா இருந்துகிட்டு ஒரு அம்மா இன்னொருத்தவங்கள்ட்ட மன்னிச்சிருங்க காலில் உழறேன்னு சொல்றதெல்லாம் காதுல வாங்கிட்டு நிக்க முடியாதுமா என்னால.
நம்ம பண்ண தப்புக்கு தானப்பா அவர் கேள்வி கேட்குறாரு. அப்படி இருக்கும்பொழுது நம்ம மன்னிப்பு கேட்கறதுல தப்பு இல்லையே.
அத்தை, நம்ம பண்ணது தப்புன்னு தான் 1000 வாட்டி சொல்லியாச்சு அத்தை. அப்புறம் என்ன அத்தை, நான் தான் வேணான்னு சொல்றேன்ல, வாங்க. ரோஹித் பொறுமையாருடா. இல்லப்பா, அம்மா மன்னிப்பு கேட்கற அளவுக்குலாம் போக தேவையில்ல யாரும். நான் தான் முட்டாள்னு அவர் சொல்லிட்டார்ல, நான் தான் முட்டாள்னு ஒத்துக்கிறேனே. எங்க அம்மா புள்ள நல்லா இருக்கணுன்றதுக்காக அப்படி ஒரு காரியத்தை பண்ண சொல்லிட்டாங்க. நான் எங்க அம்மா நல்லா இருக்கணுன்றதுக்காக அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன். அவர் அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாரு. அவரே வச்சுக்கிட்டு அவங்க பொண்ணை நல்லா வாழ வைக்கட்டும், விடுங்க, நம்ம போலாம், கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன். அவன் ஏதோ சின்ன பையன் தெரியாம பேசுறான். அவங்க அம்மா மன்னிப்பு கேட்டாங்கன்றதுனால அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அவன் ஒன்றும் யாரையும் மன்னிப்பு கேட்க சொல்லல. அதே மாதிரி அவர் பேசுறதுலையும் தப்பு கிடையாது. என் பொண்ணு கழுத்தை நீட்டினதுனால தானே அவர் முடிச்சு போட்டாரு. என் பொண்ணு கழுத்தை நீட்ட மாட்டேன்னு சொல்லியிருந்தா அவர் முடிச்சு போட்டுக்க மாட்டார் தானே. என் பொண்ணு மேலேயும் தப்பு இருக்குதான்.
தம்பி ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நாங்கள் உங்கள்கிட்ட பொறுமையாக பேசி இந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு தான் வந்திருக்கோம். அதனால் நீங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லுங்கள். நீங்களும் பிடி கொடுக்காம இருந்து தம்பியும் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் பிரச்சனை வேறு மாதிரி இல்லைங்க முடியும்.
இல்லைங்க, இப்படி ஒரு ஜோசியக்கார் வந்து சொன்னாரு, அதனால இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ணீங்க. நாளைக்கே ஜோசியர் வேற ஒன்று சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேச்சு கேட்டுட்டு நீங்க வேற முடிவு எடுக்க மாட்டீங்கன்னு என்னங்க நிச்சயம்?
தெரியாமல் பண்ணிட்டோம் தான் சொல்கிறாங்களே. திரும்ப இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயம்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். எங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை தான் முக்கியம், எங்கள் பிள்ளைங்க சந்தோஷம் தான் முக்கியம். இதுக்கப்புறம் முடிவு எடுப்போமே தவிர அந்த ஜோசியத்தை நம்பி எந்த முடிவும் எடுக்க மாட்டோம். நீங்கள் நம்பலாம்.
இல்லைங்க, சரிப்பட்டு வராது. அதே மாதிரி எங்கள் தகுதிக்கும் எங்கள் தராதரத்துக்கும் உங்கள் குடும்பம் ஏற்றது கிடையாது. உங்கள் குடும்பம் இருக்கிற லெவலுக்கு எங்கள் குடும்பமும் ஏற்றது கிடையாது. அதனால நீங்கள் வேற இடம் பாருங்க. என்னங்க இப்படி ஒரு பதில் சொல்றீங்க?
இதாங்க என் முடிவு, பதிலும் கிடையாது. இதான் என் முடிவு. உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு சரி வராதுங்க. அதனால நீங்க வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாமலாங்க 2 வருஷமா உங்க பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கோம். 2 வருஷமா அவன் உங்க பேத்தி மாதிரியே துளசியை மட்டும்தான் நினைச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த துளசியை நினைச்சே தான் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கிறவன் இப்போ இன்னொரு வாழ்க்கை அமைச்சுப்பான்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்க பொண்ணு தான் வேற வாழ்க்கை அமைச்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என் பொண்ணு வேற வாழ்க்கை அமைச்சுக்க மாட்டான்னு தெரியுங்க எனக்கு. எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நானும் பேசுறேன். என் பொண்ணு வேற வாழ்க்கையே அமைச்சுக்கலனாலும் சரி, அவளுக்கு நான் அமைச்சு கொடுக்கலனாலும் சரி, என் பொண்ணு என் பொண்ணாவே என் கூட இருந்துட்டு போட்டுன்னு தான் சொல்றேன். எனக்கு உங்க கூட உங்க வீட்டுக்கு அனுப்ப விருப்பம் இல்லைன்னு சொல்றேன். உங்களுக்கு புரியுதா? ஜோசியத்தால இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்றதுனால வேணான்றீங்களா? எதை வச்சு எங்க குடும்பத்தை நிராகரிக்கிறீங்க? எதை வச்சு நிராகரிக்கிறீங்க அப்படின்னா, காசு பணம் இருக்குன்றதுக்காக ஒரு பொண்ணு கையேந்தி வந்து நின்னப்ப அந்த பொண்ணு யார் எவருன்னு கூட கேட்காம அந்த ஜோசியர் கல்யாணம் பண்ணி வச்சதாவே இருக்கட்டும், பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சிருக்கிறது இல்லையா? பரிகாரத்துக்கு வர பொண்ணுங்க பரிகாரம் மட்டும் தான் பண்ணிட்டு போவாங்க. அப்படி காசு கேட்கறாங்க அப்படின்னா அவங்க தேவை என்ன வந்திருக்கணும் நீங்க விசாரிச்சிருந்துருக்கலாம்ல அந்த இடத்துல. ஜோசியர் எங்களை யோசிக்கிற அளவுக்கு டைம் கொடுக்கலங்க. காசுங்க, காசு கண்ணை மறைச்சிருச்சு. ஜோசியர் நேரம் கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. காசு கண்ணை மறைச்சிருச்சு. காசு கொடுத்தா எதை வேணாலும் பண்ணி கொடுப்பாங்கன்றது கண்ணை மறைச்சிருச்சு. அதனாலதான் அப்படி ஒரு காரியத்தை ஜோசியர் சொன்னோன்னே பணம் தானே அப்படின்னு தூக்கி போட்டு ஒரு பொண்ணை வச்சு பரிகாரம் பண்ணிட்டீங்க.
அவர் மேலே தப்பு இல்லைப்பா, நான் கையேந்தி நின்னதுனால தான்ப்பா இப்படி ஒரு பிரச்சனை. அவரை தயவு செஞ்சு தப்பாக பேசாதீங்கப்பா.
இங்க பாருங்க, நாங்களும் ஒரு அளவு உங்கள்கிட்ட பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்களும் கேவலமா கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன தம்பி, என்ன அப்படி என்ன இப்ப கேவலமா கேட்டுட்டான்? ஒரு பொண்ணை பெத்தவன் ஆதங்கத்துல இதை விட அதிகமாவே பேசுவேன். இப்ப கூட நான் பார்த்து தான் வார்த்தையை விட்டுட்டு இருக்கேன். என் படி ஏறி வந்துட்டீங்கன்னு. உங்க படி ஏறி வந்துட்டோம் தாங்க, நாங்க உங்க படி ஏறி வந்துட்டோம் தான். அதனால தானே நீங்கள் இவ்வளவு தூரம் பேசுறீங்க. உங்க பொண்ணு படிச்ச பொண்ணு தானேங்க. என் ஃப்ரெண்டு படிச்சு முட்டாளா இருந்தான்னு சொல்றீங்க. உங்க பொண்ணு மட்டும் என்ன படிச்சுட்டு அறிவாளியாவா இருந்தாங்க? அவங்க தேவைக்காக அவங்களும் படிச்ச முட்டாளா தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நானும் சொல்லக்கூடாதுன்னு தாங்க நினைச்சேன். ஆனா நீங்க என்ன சொல்ல வச்சுட்டீங்க. உங்க பொண்ணு படிச்சு அந்த இடத்துல முட்டாளா இருந்ததுனால தான் இப்ப நீங்க நல்லா எழுந்து உட்காந்துருக்கீங்க. என் ஃப்ரெண்ட் அன்னைக்கு கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு தாலி கட்டினதுனால தான் அப்படி ஒரு பரிகாரம் நடந்துச்சு. உங்க பொண்ணு வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி ஒரு கல்யாணம் நடந்ததுனால தான் உங்களுக்கு ஆபரேஷன் நடந்துச்சு. ஆபரேஷன் நடந்ததுனால தான் இப்ப நீங்க இருக்கீங்க இங்க. அப்படி ஒரு ஆபரேஷனை எனக்கு பண்ணிருக்கவே தேவையில்லைன்னு தான் என் பொண்ணுகிட்ட நான் எப்பவே சொல்லிட்டேனே தம்பி. என் பொண்ணு இவ்வளவு கேவலமா கஷ்டப்பட்டு மனசளவுல எனக்கு இப்படி ஒரு ஆபரேஷன் பண்ணதுக்கு நான் அன்னைக்கே போய் தொலைஞ்சிருக்கலாம் தான் சொல்லிட்டேனே. ஆமாங்க, நீங்க சொல்லுவீங்க அப்படிதான் ஈஸியா நீங்க போயிடுவீங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு இருக்க போறது யாருங்க? உங்க குடும்பம் தானே. அதெல்லாம் உங்க பொண்ணு யோசிச்சதுனால தானே ஆணி வேற அப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை பணையம் வச்சு உங்களை காப்பாத்தி இருந்திருக்காங்க. ஆனா நீங்க ஒரு வார்த்தை ஒத்துக்கிறீங்க, உங்க பொண்ணு பக்கம் கொஞ்சம் நியாயம் இருக்குன்னு மட்டும் ஒத்துக்கிறீங்க. உங்க பொண்ணு பண்ணது தப்பு இல்லைன்னு மட்டும் ஒத்துக்கிறீங்க. உங்க பொண்ணு சின்ன பொண்ணு, அதை ஏமாத்திட்டாங்க கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொல்றீங்க. நாங்களும் தான் சத்தியம் பண்றோமே, எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு. அதையும் தாண்டி நீங்க என்ன கேக்குறீங்க? அப்ப யார் கழுத்துல வேணாலும் தாலி கட்டுவீங்களான்னு கேக்குறீங்க. ஏங்க, யார் கழுத்துலயே தாலி கட்டினா அந்த பொண்ணு தான் கழட்டி போட்டு போயிருக்குமேங்க. பரிகாரம் பண்ண வந்த பொண்ணு தான் கழட்டி போட்டுருச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் தான் வேற வாழ்க்கை அமைச்சிட்டு போயிருந்திருப்போமே. ஆனா கல்யாணம் பண்ணிக்க வந்த பொண்ணு பரிகாரத்துக்கு வந்த பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களால தான் முடிவு எடுக்க முடியலையே. தம்பி, பரிகாரத்துக்கு வந்த பொண்ணும் பரிகாரத்துக்கு வராத பொண்ணும் நீங்க சொன்ன பரிகாரத்தை பண்ணி கொடுத்துருச்சுல அந்த பொண்ணு. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்க பொண்ணு முழுசா பரிகாரத்தை பண்ணி கொடுத்துருச்சு, சோ அதனால நாங்க போய் இப்ப வேற பொண்ணு பார்த்து எங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிதானே சொல்ல வரீங்க? ஆமா தம்பி, அப்படிதான் சொல்றேன். என் பொண்ணு பரிகாரத்தை பண்ணி கொடுத்துருச்சுல்ல, அதனால நீங்க போய் வேற பொண்ணு பார்த்து அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
எப்படிடா இவ்வளோ ஈஸியா பேசுறாரு? நீ சும்மா இருடா, என் பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு. ஓவரா பேசிட்டு இருக்காரு. சரிங்க, நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அவனுக்கு. பரிகாரத்தை உங்க பொண்ணு முழுசா பண்ணி கொடுத்துட்டா நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க ரெடி தான். புரியல தம்பி எனக்கு. நீங்க தானேங்க சொன்னீங்க என் பொண்ணு பரிகாரத்தை முடிச்சு கொடுத்துருச்சு, அதனால போய் அவனுக்கு வேற பொண்ணு தேடுங்கன்னு சொல்லிட்டு. நாங்க முட்டாள்தனமா ஜோசியத்தை நம்புறதாவே இருக்கட்டும், நாங்க முட்டாள்தனமா உங்க பொண்ணை பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணதாவே இருக்கட்டும், நாங்க முட்டாளாவே இருந்துட்டு போறோங்க. உங்க பொண்ணு பரிகாரத்தை முடிச்சு கொடுக்கலங்க. அப்படி உங்க பொண்ணு ப்ராப்பரா பரிகாரத்தை முடிச்சு கொடுக்குது அப்படின்னா நாங்க பரிகாரத்தை பண்ணிட்டு வேற பொண்ணு தேடுறோங்க. சஞ்சய் வேணாண்டா, அம்மன் இருடான்னு சொல்லிட்டேன். என்ன தம்பி சொல்ல வரீங்க இப்ப?
டேய் சஞ்சய் சும்மா இருடா, அவரே தான் ஆதங்கத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுறது கரெக்ட் தானடா, கம்மன்டா.
சும்மா இருங்க அத்தை. அவர் என்ன ஆதங்கத்துல பேசிக்கிட்டு இருக்காரு? நம்மளுக்கு மட்டும் ஆதங்கம் இல்லையா? 2 வருஷமா இவன் மட்டும் நடப்பணமா வாழ்ந்துட்டு இல்லையா? சொல்லுங்களேன். அந்த பொண்ணு மட்டும் தான் 2 வருஷமா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கா, இவன் தண்டனை அனுபவிக்கலையா? அவர் லாஜிக் படியே பேசும். அந்த பொண்ணு பொண்ணா இருந்துக்கிட்டு 2 வருஷமா அசிங்கம் அவமானம் எல்லாமே தான் பட்டிருக்கு. நான் தப்பு சொல்லல, அந்த பொண்ணு பக்கம் நியாயம் இருக்குன்னு தானே இப்படி குடும்பமா கையேந்தி வந்து நிக்கிறோம். நம்ம கையேந்தி நிக்கிறது கூட அவருக்கு புரியாம திரும்ப திரும்ப அப்படியே தான் குத்தி காமிச்சு குத்தி காமிச்சு பேசுவார் அப்படின்னா எப்படிதான் அவருக்கு புரிய வைக்கிறது? ஒரு நிமிஷம் இருங்கம்மா. தம்பி, என் பொண்ணு பரிகாரத்தை முடிச்சு கொடுத்தா உங்க ஃப்ரெண்டுக்கு வேற பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டீங்க. ஆமாங்க, அப்படிதான் சொன்னேன். உங்க பொண்ணு பரிகாரத்தை ப்ராப்பரா முடிச்சு கொடுத்தா என் ஃப்ரெண்டுக்கு வேற ஒரு பொண்ணு பத்தி நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்ப என் பொண்ணு பரிகாரத்தை முடிச்சு கொடுக்கலன்னு சொல்றீங்களா? டேய் சஞ்சய், கம்மன் இருங்கப்பா. ஆமாங்க, முடிச்சு கொடுக்கல. எதை வச்சு முடிச்சு கொடுக்கலன்றீங்க? என்ன முடிச்சு கொடுக்கலன்னு சொல்றீங்க? கல்யாணம் பண்றதுக்கு கூப்பிட்டீங்கன்னு என் பொண்ணு சொன்னா, கல்யாணம் பண்ணன்னு சொன்னா, அந்த பையன் தாலி கட்டினா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த தாலியும் மாலையும் கழட்டி குளத்துல விட சொன்னாங்கப்பா, விட்டுட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னா. அந்த வார்த்தையை கேட்டுதான் தம்பி நான் இன்னும் கொந்தளிச்சு போய் நிக்கிறேன். ஒரு பெத்த அப்பனா ஒரு பொண்ணு எனக்கு கல்யாணம் ஆச்சுப்பா, அந்த கல்யாணம் பொம்மை கல்யாணம்ப்பா, கல்யாணம் ஆன அரை மணி நேரத்துல அந்த தாலியையும் மாலையும் கழட்டி குளத்துல போட சொன்னாங்க, போட்டுட்டேன்ப்பா, யாருன்னு கூட பார்க்கலப்பா, கண்ணை கட்டி கல்யாணம் பண்ணாங்கப்பா அப்படின்னு என் பொண்ணு சொல்லும்போது என் மனசு எப்படி தத்தளிச்சு போயிருந்தது தெரியுமா? ஒரு அப்பன் உயிரோட இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணு கழுத்துல தாலி எரிச்சு அந்த தாலி அரை மணி நேரத்துல அந்த அப்பனுக்காகவே இறங்கிடுச்சுன்னு கேள்விப்பட்டது நான் கேட்டப்பவே அவ காப்பாத்தின அந்த உசுறு அந்த இடத்துல போயிடுச்சு. தாலின்றத யார் எப்படி மதிக்கிறாங்களோ எனக்கு தெரியல தம்பி. நான் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன். தாலிக்கு உண்டான மகிமை என்னன்னு தெரியும், அதோட மகத்துவம் என்னன்னு தெரியும், அதுக்கான மரியாதை என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு பொண்ணு எந்த சூழ்நிலையிலயோ எந்த காரணத்துக்காகவோ தாலியை இழக்கிற சூழ்நிலை வரலாம். ஆனா முத தடவையா ஒரு அப்பனுக்காக ஒரு பொண்ணு தாலியை கழுத்துல இருந்து இறக்கிருக்கான்றதை கேட்கும் போது எனக்கு அந்த நொடியை செத்துடணும் தான் தோணுச்சு. நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்கல்ல, நீங்க மட்டும் போயிடுவீங்க, அதுக்கப்புறம் இந்த குடும்பம் தானே கஷ்டப்பட போகுதுன்னு. அதை தான் தம்பி நானும் யோசிச்சேன். நம்ம மாட்டுக்கும் போயிடுவோம் இந்த அவமானம் தாங்க முடியாம. ஆனா நம்மளுக்காக நம்ம பொண்ணு பண்ண தியாகமும் நம்ம குடும்பமும் நடுத்தெருவில் நிற்கும். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பொண்ணும் நம்ம குடும்பமும் அனுபவிக்கும். அப்படி அனுபவிக்க விடக்கூடாது. நம்மளுக்காக பண்ண தியாகத்தை நம்ம கூட நின்று தான் சரி பண்ணணும் அப்படின்னு தான் இது வரைக்கும் நடப்பணமா வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா இது வரைக்கும் உடம்பு இருக்கு, உசுறு எப்பவோ போயிடுச்சு தம்பி. எப்ப என் பொண்ணு எனக்காக தாலியை ஏத்துக்கிட்டேன், எனக்காக தாலியை இறக்கிட்டேன்னு சொன்னாலும் அந்த நிமிஷமே போயிடுச்சு தம்பி எல்லாமே.
கடவுள் என்ன என் பொண்ணு மூலியமா காப்பாற்றி உட்கார வச்சிருந்தாலும் என் பொண்ணுக்கு நடந்த கல்யாணத்தை நினைச்சு ஒரு ஒரு நாளும் என்னை கொண்டுக்கிட்டு தான் இருக்காரு. என் பொண்ணு வாழ்க்கை இதுக்கப்புறமும் நல்லா இல்லாம போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தம்பி. அந்த ஆதங்கத்துல பேசுறேன். இதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க பொறுமையாவே பதில் சொல்லுங்க. சொல்லுங்க தம்பி. நீங்க தாலியை மதிக்கிறீங்க, உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி தாலியை கழட்டி கொடுத்துட்டாங்கன்றது தான் உங்களோட பெரிய ஆதங்கமாவே இருக்குன்னு சொல்றீங்க. ஆமா தம்பி, இப்பவும் அதே தான் சொல்றேன். ஒரு பொண்ணு கழுத்துல தாலி ஏறதுக்கு பெத்தவன் காரணமா இருக்கலாம். தாலி இறங்குறதுக்கு பெத்தவன் காரணமா இருந்தா அந்த செகண்டே அந்த அப்பா செத்துடணும் தம்பி.
ஏய் தம்பி, ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? உங்களுக்காக தானே அந்த பிள்ளை இப்படி ஒரு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்குது.
சஞ்சய் போலாம்டா, அவரை வருத்தப்பட வைக்க தேவையில்ல. இங்க பாருங்க, நான் திரும்பவும் கேட்கறேன், நீங்க தாலியை மதிக்கிறீங்க. ஆமா தம்பி, நான் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன், அங்கேயே இருந்து எல்லாத்தையும் நல்லது கெட்டதை பார்த்தவன். நான் தாலியை மதிக்கிறேன் தான். சரிங்க, தாலியை மதிக்கிறவர்னே நானும் நம்புறேன். நீங்க தாலியை மதிக்கிறவர்னு நம்பி நானும் ஒரு விஷயம் கேட்கறேன். நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல உங்கள்கிட்ட, உங்க பொண்ணு பரிகாரத்தை முடிச்சு கொடுக்கல, பரிகாரத்தை முடிச்சு கொடுக்கலன்னு. அது ஏன் சொன்னேன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியல தம்பி. பரிகாரத்தை முடிச்சு கொடுக்கலன்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க சொன்னீங்கல்ல கல்யாணம் பண்ண சொன்னாங்க, அதுக்கப்புறம் தாலியும் மாலையும் கழட்டி குளத்துல விட்டுட்டு போக சொன்னாங்கன்னு. என் ஃப்ரெண்டு இது வரைக்கும் துளசி செடி வளர்த்துட்டு இருக்கான். அந்த துளசி செடி எப்படி வளர்க்குறான் அப்படின்னா, அவனுக்கு கல்யாணத்துக்காக கழுத்துல போட்ட துளசி மாலையிலேருந்து எடுத்து வளர்க்குறான். பொண்ணு துளசி செடி வளர்க்குறாங்க. எப்படி வளர்க்குறாங்கன்னு தெரியுமா? அவ ஏதோ அந்த கல்யாணம் நடந்ததுல மிச்சம் இதுதான் என் கையில இருந்தது, அதனால அதை வச்சு நான் வளர்த்துட்டு இருக்கேன்னு சொன்னான். அதுதான் இல்லை, அவங்களுக்கு போட்ட கல்யாண மாலையில இருந்து தான் அவங்களும் துளசி செடியை வளர்க்குறாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல தம்பி. உங்க பொண்ணு கல்யாணத்துக்காக போட்ட மாலையும் தண்ணியில விடல, கல்யாணத்துக்காக என் ஃப்ரெண்டு கட்டின தாலியையும் கழட்டி தண்ணியில விடல. டேய் சஞ்சய், என்னடா சொல்ற? ஆமாப்பா, உண்மைதான் சொல்றேன். அவர் பொண்ணு மாலையும் கழட்டி தண்ணியில விடல, தாலியையும் கழட்டி தண்ணியில விடல. தாலி அவங்க கழுத்துல தான் போட்டிருக்காங்க இது வரைக்கும். தாலியை நீங்க தான் மதிக்கிறேன்னு சொல்றீங்களே, அந்த தாலியை உங்க பொண்ணு கழட்டிட்டதுனால தான் இவ்வளோ கோவப்படுறேன்னு சொல்றீங்களே. உங்க பொண்ணு தாலியை கழட்டல, நீங்களே வேணும்னாலும் உங்க பொண்ணுகிட்ட போய் கேட்டுட்டு வாங்க. உங்க பொண்ணு கழுத்துல தான் இருக்கு அந்த தாலி.
சஞ்சய்.
ஆமாம்மா, அவர் பொண்ணு தாலியை கழட்டல. இப்போ முடிவெடுக்க சொல்லுங்க அவரை, என்ன முடிவெடுக்கிறாருன்னு. நீங்களும் உரிமையா கேளுங்கம்மா. நாங்கள் ஒன்றும் உங்க பொண்ணு கேட்டு வரல, எங்க மருமகளை கூப்பிட்டு போக வந்திருக்கோன்னு.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नामि सुभगे त्वामजीव शरदशतम्।